நமஸ்தே, ஸ்ரீ பரஞ்ஜோதி சரணம். ஏறக்குறைய 5-6 ஆண்டுகளாக நாங்கள் 2 அறை கிச்சன் ஹால் கொண்ட 2 BHK வாடகை வீட்டில் வசித்து வந்தோம். சமீபத்தில் வாஸ்து கொள்கைகளுடன் இணைந்த புதிய வீட்டிற்கு மாற முடிவு செய்தோம். ஆனால் வீட்டு உரிமையாளர் எங்கள் முன்பணமான 50,000 திருப்பித் தருவதற்கு ஆரம்பத்தில் மறுத்துவிட்டார். அவரிடம் தற்போது பணம் திருப்பித் தர இல்லாத காரணத்தால் சிறிது வாடகை குறைப்புடன் நாங்கள் நீண்ட காலம் தொடர்ந்து இந்த வீட்டிலேயே இருக்குமாறு பரிந்துரைத்தார். சரியான புதிய வீட்டை ஏற்கனவே நாங்கள் பார்த்து முடிவு செய்திருந்தோம். ஆகையால் நானும் என் மனைவியும் ஸ்ரீ அம்மா பகவானிடம் நல்வழி காட்டுமாறு பிரார்த்தனை செய்தோம். 3 நாட்கள் பிரார்த்தனைக்குப் பிறகு வீட்டின் உரிமையாளர் 15,000 ரூபாய் மட்டுமே திருப்பித் தர ஒப்புக்கொண்டார். ஆனால் வீடு நல்ல நிலையில் இருந்தாலும் பெயிண்டிங் மற்றும் பழுதுபார்ப்புக்காக எங்கள் முன் பணத்திலிருந்து 35,000 ரூபாய் கழிக்க வேண்டியிருக்கு என்று வலியுறுத்தினார். இது எங்களுக்கு ஆழ்ந்த ஏமாற்றத்தை அளித்தது. ஆனால் ஒரு குடும்பமாக நாங்கள் முன்னோக்கி நகர்ந்து தற்போதைய வீட்டை காலி செய்ய தேர்ந்தெடுத்தோம். வெளியேறிய பிறகு நான் ஸ்ரீ அம்மா பகவானை மனதார வேண்டிக் கொண்டேன். கர்ம நிவர்த்தியையும் நியாயத்தையும் பெறவும் வீட்டு உரிமையாளரின் பொருளாதாரம் மேம்படவும் வேண்டிக் கொண்டேன். ஸ்ரீ பகவானின் மாதாந்திர முக்தி மோக்ஷ தரிசனத்தின் போது வீட்டு சாவியை கொடுப்பதற்கு முன் நான் மூல மந்திரத்தை 1008 முறை உச்சரித்தேன். ஆச்சரியமாக வீட்டு உரிமையாளர் கண்ணியமாக நடந்து கொண்டு பெயிண்டிங் செய்வதற்கு 7,000 ரூபாய் மட்டும் கழித்துவிட்டு 43,000 ரூபாய் பணத்தை திருப்பிக் கொடுத்தார். பெங்களூர் போன்ற ஒரு நகரத்தில் பெயிண்டிங் செய்வதற்கு ஆகும் செலவு பெரும்பாலும் 10,000 ரூபாய் தாண்டும் என்பதால் இது அசாதாரணமானது. இந்த அதிசயமான மாற்றத்தைக் கண்டு நான் வாயடைத்துப் போனேன். இந்த மாபெரும் அருளைப் பொழிந்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய். அளவற்ற அன்புடன் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நன்றி கூறி தலைவணங்குகிறேன். திம்மப்பா ஜி, பெங்களூர், கர்நாடகா.